என்னப்பு முப்பால் வண்டூறும் நன்குதித்த வந்தமர்ந்த வார்த்தைகளை கோத்தேன் இங்கே. திருக்குறள் நூலை நன்றை தெளிவுடன் அறிந்த மாந்தர் தருவழி அறிந்து நாளும் தகவுடன் வாழ்ந்து வந்தார். கருத்தினை மகிழ்வார் என்றே கருத்தினை மகிழ்வாயற்று கரையிலா களிப்பே கண்டார். வான்முகழ் தன்னை காத்து வண்டமிழ் மண் மாண்பை வாழ்ந்தார். அழகிய குரலின் மூலம் அடைத்திடும் நலமே கோடி, பழகிடும் பழக்கம் நம்மை படித்திடும் பண்பை சூடி. இழப்பது வியர்வை என்றே இனியதோர் வழியை ஏற்றார். உழவினை போற்றும் எங்கள் உயர்தமிழ் குரலே வா கற்பேர். நாடிய குரலாம் தேனை, நாடிய குரலாம் தேனை நலமுற அள்ளி உண்போம். வாடிய பயிரை காக்க வந்திடும் மழையை போற்று. தேடிய நம்மை நாள்கும் திடமும் வன்மை ஓங்கும். கூடிய குரலை ஓதி குரல் தமிழ் வழியை காப்போம். சத்தியம் மலர்ந்து நாளும் சமத்துவம் பெருக வேண்டும். உத்தமர் வழியில் உள்ளம் ஒளியுடன் திகழ வேண்டும். சித்தமே குளிர வேண்டும், சிந்தையிலும் அமைதி வேண்டும். எத்தனை இடரென்றாலும் இன்முகம் மலர வேண்டும். ஒழுக்கமே உயிராய் என்றும் ஒழுகிட மகிழ்வு வேண்டும். ஒழுங்கினை தவிர்த்து வாழ்வில் இருந்திட காண்போம் இன்பம். ஒழுக்க.